நமக்கு ஆண்டவனை குறிச்சிட்டாருன்னா அவருடைய எண்ணம் ஏக்கம் எல்லாம் அதை நிறைவேற்றுறது தான் இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் தாவீதை குறித்து சாலமோன் சொல்வார் பாருங்களேன். ஒன்னு ராஜாக்கள் புத்தகத்துல எட்டு அதிகாரம் பதினைந்து வாசிங்க.
அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கர
தம்முடைய வாக்கினால் சொன்னதை
தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார்.
சாலமோன் சொல்றாரு. தாவீது இறந்தாச்சு, தாவீது காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா சாலமோன் ராஜாவான பின்பு சாலமோன் சொல்றாரு, எங்க அப்பா தாவீதுக்கு கர்த்தர் என்னென்னமெல்லாம் வார்த்தை கொடுத்தாரோ அது எல்லாவற்றையும் கரத்தில் என்ன செய்தார்? நிறைவேற்றினார். தாவீதுக்கு எப்ப கர்த்தர் வாக்கு கொடுத்தார்? நீங்க ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. சாமுவேலை கர்த்தர் அனுப்புறாரு, பெத்லகேம்ல இருக்கிற ஈசாய் வீட்டுக்கு போ, அங்க ஒருத்தனை அவன் பிள்ளைகளை ஒருத்தனை நான் அடுத்த ராஜாவாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். நேரா சாமுவேல் தைல குப்பியில தைலத்தை எடுத்துக்கிட்டு நேரா ஈசாய் வீட்டுக்கு போறாரு. போனா ஈசாய்க்கு எட்டு ஆம்பளை பசங்க, எட்டாவது பையன் தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். ஏழு ஆம்பளை பிள்ளைகளையும் வரிசையா நிக்க வச்சுட்டாரு ஈசாய். ஏழு பேரும் ஆஜானுபாகுவா நிக்கிறான். ஏழு ஏழு பேரும் மிலிட்ரியில செலக்டான ஆட்கள் அப்படியே நிக்கிறான், ஹைட் அண்ட் வெயிட்டா. மூத்தவனை பார்த்த உடனே சாமுவேலுக்குள்ளேயே ஒரு உற்சாகம் வந்துருச்சு, இவன் தான் அடுத்த ராஜா. ஏன்னா அத்தனை தகுதிகளும் அவன்கிட்ட இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, டேய் முகத்தை பார்க்காத, அவனை செலக்ட் பண்ணலன்னு. சரி, ரெண்டாவது பையன், மூணாவது பையன், ஏழு பசங்களையும் ஆண்டவர் சொல்றாரு ஒருத்தனையும் செலக்ட் பண்ணல. உடனே சாமுவேல் சொல்லுவார் சொல்லுவாரு, அவ்வளவுதான் உனக்கு பையனா? இல்ல ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை கூட்டிட்டு வா. இப்போ தாவீது அங்க வராரு. வாசிங்க ஒன்னு சாமுவேல் பதினாறு பதிமூணை வாசிங்க.
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ம் நல்ல கவனிங்க. இந்த இந்த இடத்தை வாசித்தீங்கன்னா ஏன் அபிஷேகம் பண்ணினார், எதுக்காக அபிஷேகம் பண்ணினார், எதுவுமே தாவீதுக்கு சொல்லப்பட்டதாக சொல்லப்படவே இல்லை. ஆனாங்க என்ன நடந்திருக்குதுன்னா, சாமுவேல் வரும் பொழுது ஊரே பயந்துருச்சு. என்னமோ நம்ம செய்துட்டோம் போல, கர்த்தர் கோபமா என்ன புரியல. ஏன்னா முழு தேசத்துக்கும் அன்னைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரன் சாமுவேல் தான். சாமுவேல் வந்தா ஒண்ணு நன்மை அல்லது அங்க தேவனுடைய நியாயத்தீர்ப்பு ஏதோ ஒண்ணு சாமுவேல் கொண்டு வரார். ஜனமெல்லாம் பயந்த உடனே சாமுவேல் சொ இல்ல இல்ல, அடுத்த ராஜா இந்த வீட்டுல இருந்து தான் வரப்போறான். அதனாலதான் ஈசாய்க்கு ரொம்ப சந்தோஷமாயி ஏழு பிள்ளைகளை வந்து நிப்பாட்டுறான். ஏன்னா ஈசாய் பொறுத்தவரை தாவீது ராஜாவாக தகுதியே இல்லை. ஏழு பிள்ளை செலக்ட் ஆகலன்னு உடனே சாமுவேல் சொல்லியிருப்பாரு, அந்த அந்த பையனை வர சொல்லு, ஒருவேளை கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டிருக்கும். போய் தாவீதை கூப்பிடுறாங்க. தாவீது வரும்பொழுது என்ன கேட்டிருப்பாரு? சாமுவேலை பார்த்து வந்தனம் பண்ணி வணக்கம் பண்ணி, ஐயா பிரைஸ் லார்ட் ஐயா, வர சொன்னீங்களாமே.
எதையுமே சொல்லாமையா தையல் குப்பி ஊத்திருப்பாரு? தாவீது சொல்லியிருப்பார் சாமுவேல். தாவீது வரும்போதே கர்த்தர் சொல்றாரு, இவன் தான், எழுந்து போய் அவனை அபிஷேகம் பண்ற கர்த்தர். தாவீது வர வரவே சாமுவேல் கர்த்தர் சொல்லிட்டார். இப்ப சாமுவேல் அபிஷேகம் பண்ண என்ன சொல்லியிருப்பாரு? தாவீது, நீ தாப்பா அந்த தேசத்தை ஆளுகை பண்ணுகிற ராஜா, உன்னதான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார், இனி நீ ஆடு மேய்க்கிற மேய்ப்பன் கிடையாது, நீ ராஜா அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ணுகிறார். இப்ப தாவீதின் இறுதி என்ன எதிர்பார்த்திருக்கோம்? நான் என்னாக போறேன்? ஆயிட்டாரா ராஜாவா? இல்ல, உடனே ராஜாவாகல. இப்ப தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க, அபிஷேகம் வந்துருச்சு, தேவன் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஆனாலும் பல ஆண்டுகள் தாவீது ராஜாவாக ஆகவில்லை. மாத்திரம் அல்ல, அத்தனை ஆண்டுகள் போராட்டம் தாவீதுக்கு, பல நெருக்கம், பல பிரச்சனை. சவுல் துரத்துறா ஒரு பக்கம், சொந்த யூத ஜனங்களே சத்துருக்களாய் மாறுகிறார்கள். அந்த யூதா கோத்திரத்துல நாபால் அவனே கேவலமா பேசுகிறான். இப்படி பல போராட்டங்களை தாவீது சந்தித்தாலும் வாக்கு பண்ணின கர்த்தர் ஏற்ற நேரத்தில் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு கர்த்தர் என்ன சொன்னாரோ சொன்னதை கர்த்தர் ஒரு நாளும் அவர் மாற்றவில்லை. இன்றைக்கு கர்த்தர் பார்த்து சொல்கிறார், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்கலாம். அவர் கொடுத்த வார்த்தை இன்னும் உங்க வாழ்க்கையில நிறைவேறாம, சொப்பனம் நிறைவேறாம, தரிசனம் தாமதமாகலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற நேரத்தில் நான் உன் காரியம் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. அதுக்கு தாவீதோடு கர்த்தர் இல்லாம இல்ல. அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு வேதம் சொல்லுகிறது, அது முதற்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் தாவீதோடு இருந்தார். தாவீது அற்புதமாக கர்த்தர் நடத்துகிறார். கோலியாத்து காரியத்துல ஒரு அற்புதமான ஜெயத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாவீது மூலமாக கர்த்தர் கொடுத்தார். கோலியாத்து ஜெயித்துட்டு தாவீது வரும் பொழுது சவுல் சொல்றான், இவன் இவன் இப்படிப்பட்ட காரியம் செய்திருக்கிறானே, இவன் என் கூட தான் இருக்கணும், இவனை என் கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னு சவுல் முடிவு பண்ணிட்டான். ஜனமெல்லாம் பாடுறாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். கொஞ்ச நாள் தான் அது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எந்த சவுல் தாவீதை நேசித்தானோ அந்த சவுலே சத்துருவாய் மாறினான். எந்த ஜனங்கள் தாவீதை குறித்து மகிமையாய் பாடினார்களோ அந்த ஜனங்கள் தாவீதின் மூலம் தங்களுக்கு நடந்த நன்மைகளை மறந்து போனார்கள். தாவீது மாத்திரம் இல்லை அப்படின்னா கோலியாத்தின் இஸ்ரவேல் வெட்கப்பட்டு போயிருப்பார்கள். ஆனா தாவீது நிமித்தமாய் கோலியாத்திடமிருந்து ஒரு பெரிய ஜெயம். ஆனா ஜனங்கள் தாவீதை மறந்து போனார்கள். சவுல் தாவீதை மறந்து போனார்கள். இவன் மேல இருக்கிற அபிஷேகம், இவன் மேல இருக்கிற தரிசனத்தை ஜனங்கள் மறந்தார்கள். கர்த்தர் நினைவில வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஒருவேளை கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை ஜனங்கள் புரிந்து கொள்ளாமல் போகலாம். உங்கள் மூலமாக கர்த்தர் கிரியை செய்கிறார் என்பதை உறவுகள் புரிந்து கொள்ளாமல் போகலாம்.
இன்னைக்கு இருக்கிற உங்க சூழ்நிலையை பார்த்து உங்க மூலம் வெளிப்படுகிற கர்த்தரின் வார்த்தைகளை ஜனங்கள் அற்பமா எண்ணலாம், உங்களை தூக்கி எறியலாம், உங்களை உதாசீனப்படுத்தலாம். சோர்ந்து போகாதீங்க. உங்களை நடத்துகிற கர்த்தர் உங்களை எந்த காரியத்துல வைப்பேன்னு வாக்கு பண்ணினாரோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிடுவதில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை உங்க பொருளாதாரத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கலாம், உங்க தொழிலை குறித்து கர்த்தர் பேசியிருக்கலாம், உங்க எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு எதிர்மறையா இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. தாவீதுக்கு வார்த்தையினால் சொன்னதை கர்த்தர் கரத்தினால் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு பேசினாரே, நான் சபைக்கு போகும் பொழுது இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் என்னோடு பேசினாரே, ஆனா இன்னும் வாழ்க்கை நடக்கல. சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு சொன்னதை கர்த்தர் ஒரு நாளும் மறக்கவில்லை, நிச்சயம் ஏற்ற நேரத்தை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. சூழ்நிலையை பார்க்காதீங்க. நிறைய நேரங்களில் என்ன நம்ம சோர்ந்து போயிருவோம்னா, சூழ்நிலைகளை பார்க்கிறோம். சூழ்நிலைகளை பார்த்து எதுவுமே நமக்கு சாதகமா இல்லைன்ன உடனே கர்த்தரை கைவிட்டாரு, கர்த்தரை மறந்துட்டாரு. சில நேரத்துல கர்த்தர் கொடுத்த சொப்பனம் வாக்குத்தத்தத்தின் மேலேயே ஒரு சந்தேகம் வந்துடும். ஆனா தாவீதை பாருங்களேன், ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவன் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா இல்லைங்க. அந்த காரியம் நிறைவேறுகிற வரைக்கும் வாழ்க்கையில பல போராட்டம். சிங்காசனத்துல உட்கார வைப்பேன்னு கர்த்தர் சொன்னார். ஆனா அப்ப அவன் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறான்னா, நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது.
ம் என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது, ஆகையால்.
ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலைகளிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன்.
நல்ல கவனிங்க, கர்த்தர் சாமுவேல் அனுப்பி என்ன சொன்னாரு? உன்னை எங்க உட்கார வைப்பேன்னாரு? சிங்காசனத்துல உட்கார வைப்பேன்னாரு. இப்ப தாவீது எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு? மலைகளிலும் சிறும அப்படின்னா ஒரு மிருகத்தை போல, ஒரு துரத்தி விடப்பட்டவர்களைப் போல, வாழ வழி இல்லாதவர்களைப் போல இந்த தாவீது காடு மலைன்னு சுத்திட்டு இருக்கிறான். அந்த காடு மலையில இருந்துட்டு கர்த்தர் முறுமுறுக்கவில்லை தாவீது. அங்கிருந்து சொல்றாரு, ஆண்டவரே நான் இந்த இடத்திலிருந்தும் நான் உம்மை நினைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா தாவீது கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தான். எனக்கு ஒரு வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நான் சிங்காசனத்தில் உட்காருவேன்னு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை எல்லாமே எதிராக இருந்தாலும் நான் சூழ்நிலைகளை பார்க்க மாட்டேன். எனக்கு வாக்கு பண்ணினவர் நிறைவேற்ற வல்லவர் என்று தாவீது முழு நிச்சயமாய் நம்பினான். அல்லேலூயா.